ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுன்னா என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆன்மீக உலகத்துல நிறைய பேர் ஏதோ ஒண்ணு அடையணும், சக்தியை அடையணும், அஷ்டமா சித்திகளை அடையணும் அப்படின்னு நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அஷ்டமா சித்திய நாம பெற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, முடியும். அதுக்கு நாம விலைக்கிரயத்தை செலுத்தணும். என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, நீ எவ்வளவு விலைக்கிரயத்தை செலுத்துறாயோ அது உனக்கு கிடைக்கும். வெறும் தியானம் மட்டும் செய்தா நம்மளால உணர்ந்துட முடியுமா? எல்லாத்தையும் முடியாது. இந்த அஷ்டமா சித்திகளை பெறணும் அப்படின்னா முதல்ல வாசி யோகம் பழகணும். வாசி யோகம் முடிச்சிட்டு சிவயோகம் பழகணும். யார் ஒருவர் சிவயோகம் முழுமையா பழகுறாங்களோ, சிவயோகம்னா நார்மல் சாதாரண விஷயம் இல்லை. அதுல சில காய கற்பங்கள், மும்மூலங்கள் சொல்லக்கூடிய காய கற்பங்களை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு இந்த ஸ்கின், இந்த உடம்புல இருக்கிற ஸ்கின் எல்லாம் உருகி வெளியே வந்துடும், புது ஸ்கின் வரும். அதுதான் சிவயோகம் என்கிற யோகம். உடல் இருக்க உறுப்பெல்லாம் அழியும். எக்ஸாம்பிள், ஒரு உடல்ல ஒரு உறுப்பு இருக்குன்னா அந்த உறுப்பை வந்து டேமேஜ் ஆகி புதுசா வரும். இது வந்த பிறகுதான் அஷ்டமா சித்தியை அடைய முடியும். அதுக்கு பிறகு மௌன யோகம். இவ்வளவு.